ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த சொட்ட கிராணி சொட்ட கிழவனை வேறையும் போட்டு வளர்க்க போகிறோம். ஷார்ட் கன் இல்லாமல் எப்படி அடிக்கிறது பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம ஒரு பானை வேணும். பானை எடுத்துக்கிட்ட இப்போ வந்து பானை இறக்க போவோம். பானை எங்கே இருக்குன்னா இந்த இருக்கு. எடுக்கிறதுக்குள்ள இவன் வந்துட்டான்.
நீங்கடா ரசா, நானும் வரேன்டா.
நீ எங்கடா வர? ஏன் முன்னாடி ஏரியாவோட அடிக்கியா?
ஆ, வந்து அடி வாங்கிட்டு போ.
ஏய் அடிக்காதா, டேய் டேய். இது உட்காந்தா தெரியாதுங்க. உட்காந்துருவோம். பார்த்துட்டாடா இல்லையா? எப்போ பார்த்தாலும்
சார், என்ன போடா நீ, இந்த அடி வாங்கு.
மோசமான ஆள்.
Day 2.
போன வாட்டி அடிச்சிட்டான், இந்த வாட்டி மிஸ் ஆகாது பாருங்க. இந்த வாட்டி அடிச்சுட்டான், எப்படி அடிச்சிட்டான், இந்த வாட்டி மிஸ்ஸே ஆகாது. இப்போ பாருங்க, அதில் கரெக்டாக போடணும். டோரை திறந்துட்டு அதில் கரெக்டாக போட்டு இதில் தான் சாகடிக்க போகிறோம். இப்போ பாருங்க எப்படி மாட்ட போகிறா பாருங்க. கிரளவா வாடா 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 கிளவா ரைட்டு பயலே.
ஏதோ சவுண்டு கேட்குது, என்னவா இருக்கும் தெரியலையே. ஏய், இங்கே இருக்கீங்களா?
என்ன இருக்கண்டா டேய், என்ன பாபாரு ஏதோ வந்துட்டா அடிக்க, அதை அமைக்கி விட்றா, செத்து போடா.
கிளவி ஏன் அடிச்சிட்டா வாடி.
என்னங்க இவன் இப்போ வரா? ஐயோ மிஸ் ஆயிட்டுங்க, போச்சு வாடா.